ஆகஸ்ட் 28, ஆவணி 13. கருமம். கடவுளை காணுதற் பொருட்டு நான் கருமத்தையெல்லாம் கடந்து செல்வேனாக. சினிமா படம் என்பது நிழல் வெளிச்சம் ஆகியவைகளின் அசைவு. அந்த அசைவு ஓய்ந்தால் திரை தென்படும். இயற்கையின் கருமம் என்பது சத்துவம், ரஜஸ், தமஸ் ஆகியவைகளின் அசைவு. அந்த அசைவு ஓய்ந்தால் இறைவன் தென்படுவார். வேண்டார்கள் கன்மம் விமலனுக்கு ஆட்பட்டோர், வேண்டார்கள் கன்மம் அதில் இச்சையற்ற பேர், வேண்டார்கள் கன்மம் மிகு சிவயோகிகள், வேண்டார்கள் கன்மம் மிகுதியோராய்ந்தன்பே. திருமந்திரம்.